ஹாய், இப்போ நம்ம டெல்லி ஏர்போர்ட்டில் தரையிறங்கியிருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்துட்டு Boeing 777 ஃப்ளைட் மாடலில் தான் ட்ராவல் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப பெரிய ஃப்ளைட், கிட்டத்தட்ட ஒரு 300 பேசஞ்சர்ஸ் கிட்ட இந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த ஃப்ளைட்டில் நம்ம லாஸ்ட் ரோவில் உட்காந்துருக்கோம். இது வந்துட்டு 3x3x3 configuration இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 300 பேசஞ்சர்ஸ் கிட்ட உட்கார ஃப்ளைட் இது. ஸோ நம்ம ஜெர்னியை வந்துட்டு டேரெக்டாக சென்னை ஏர்போர்ட்லேருந்து ஆரம்பிச்சது. இது நைட் டைம் ஃப்ளைட்னால நம்ம நைட் டைம் இப்போ ஏர்போர்ட் வந்திருக்கோம். ஸோ நம்ம ஃப்ளைட் கிளம்புறதுக்கு கரெக்டாக ஒரு 8:40 ஆகும். 8:40 டேரெக்டாக சென்னை ஏர்போர்ட்லேருந்து டேக் ஆஃப் ஆகிட்டு கரெக்டாக 2.5 ஹவர்ஸ் கழிச்சு நம்ம டெல்லி ஏர்போர்ட்டில் லேண்ட் ஆகிடுவோம். ஸோ இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ண போகிற ஃப்ளைட்டோட நம்பர் AI0538. So இந்த ஃப்ளைட்டில் நம்ம வந்து ட்ராவல் பண்ண போகிறதுனால இதோட பேர் இது. ஸோ இப்போ நம்ம ஏரோ பிரிட்ஜ் வழியாக நம்ம ஃப்ளைட்டை போர்ட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம Boeing 777 ஃப்ளைட் இதுதான், ரொம்பவே பெருசாக இருக்குது. இந்த ஃப்ளைட்டை நம்ம ஃபுல்லாக பார்க்க முடியாது, ஏன்னா இது நைட் டைம். ரெண்டாவது நம்ம ஏரோ பிரிட்ஜில் ட்ராவல் பண்ணுறதுனால வெளியில் ஒரு ஃப்ளைட்டோட வியூ ஃபுல்லாக தெரியாது. பட் உள்ளே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும். கிட்டத்தட்ட 300 பேசஞ்சர் ட்ராவல் பண்ண வேண்டிய ஃப்ளைட்னால ஃப்ரண்ட்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் சீட்ஸ் இருக்கும், படுத்துக்கிட்டே போகலாம். அதுக்கப்புறம் பிஸ்னஸ் கிளாஸ் சீட்ஸ் இருக்கும். மிச்சம் ரிமைனிங் இருக்க 90% சீட்ஸ் எல்லாமே வந்துட்டு எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸ் தான். லாஸ்ட் ரோல உட்காந்துருக்கோம். இப்போ நம்ம ஃப்ளைட் சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு ஃப்ளைட்டில் ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி ஃப்ளைட்டில் இருக்க இன்டீரியர் அந்த லைட்ஸ் எல்லாமே சுவிச் ஆஃப் பண்ணிட்டு இந்த மாதிரி ப்ளூ கலர் லைட்ஸ் எல்லாமே ஆன் பண்ணிடுவாங்க. ஃப்ளைட் வந்துட்டு இப்போ ரன்வேல வந்துட்டு ஸ்பீடாக போய் டேக் ஆஃப் ஆக போகிறது. அதனால தான் வந்துட்டு இப்போ ஒரு மாதிரி டர்புலன்ஸ் இருக்குது. முக்கியமாக லெக் ரூம் நல்லா தாராளமாக இருக்கும். வயசானவங்க வந்துட்டு இது மேலே லெக்கை வச்சுட்டு தாராளமாக ரிலாக்ஸ் பண்ணலாம். கையில் நீங்கள் மொபைல் வச்சிருந்தீங்கன்னா மொபைலை சார்ஜ் பண்ணுறதுக்கு உங்கள் கூடவே வந்துட்டு ஒரு USB cable கையோடய எடுத்துகிட்டு வந்துருங்க. ஏன்னா உங்களுக்கு முன்னாடி இருக்க எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸ்க்கு பின்னாடி இந்த மாதிரி சார்ஜிங் போர்ட்ஸ் அவைலபிளாக இருக்கும். அந்த சார்ஜிங் போர்ட்ஸில் உங்கள் USB cable connect பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக உங்கள் மொபைல் ஃபோன்ஸை நீங்கள் வந்துட்டு சார்ஜ் பண்ணிக்கலாம். லேப்டாப் சார்ஜ் பண்ணுற மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லா எக்கனாமிக் சீட்ஸ்லையும் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பில்லோ இருக்கும். நீங்கள் லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணுறதா இருந்தால் நிறைய பேர் பில்லோ வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. அவங்களுக்குலாம் அதை விட்டு வரப்பிரசாதம் தான், ஏன்னா பில்லோ இருக்குது. ஸோ முக்கியமாக நம்மளுக்கு முன்னாடி இருக்க எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸில் ட்ரே டேபிள் ஒன்று இருக்குது. இந்த ட்ரே டேபிள் ஆக்சுவலாக ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இது வந்துட்டு 2 ஃபோல்டு ட்ரே டேபிள். அதாவது ஒரு தடவை நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா கூட மறுபடியும் நீங்கள் வந்துட்டு இன்னொரு தடவை அன்ஃபோல்டு பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு அந்த ஃபுல் ட்ரே டேபிள் உங்களுக்கு வந்துட்டு நல்லா உட்காரும். ஏன் அப்படின்னா இந்த ட்ரே டேபிளில் வந்துட்டு நல்லா டைனிங் பண்ணலாம். ஸோ எல்லா சீட்ஸில் இருக்க இந்த பில்லோஸும் ரொம்ப சுத்தமாக நல்லா க்ளீனாக இருந்தது. பில்லோஸ் முக்கியமாக எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸில் இருக்கிறது கொஞ்சம் ஆச்சரியம் தான். ஏன்னா எல்லாமே ப்ரீமியம் எக்கனாமி பிஸ்னஸில் மட்டும் தான் வச்சிருக்காங்க. ஸோ இங்கே Boeing 777 உங்களுக்கு முன்னாடி இருக்க அந்த சீட்டில் பின்னாடி டிவி இருக்குது பார்த்தீங்களா? அந்த டிவி ஆப்ரேட் பண்ணுறதுக்காக தான் இங்கே ஒரு ரிமோட் வச்சிருக்காங்க. நீங்கள் கேம்ஸ் விளையாடுறதா இருந்தால் கூட அதில் விளையாடலாம். ஸோ டேக் ஆஃப் ஆன அடுத்த நிமிஷம் வெஜ்ஜா நான்வெஜ்ஜா அப்படின்னு கேட்டாங்க. நம்ம இப்போ வெஜ் ஆப்ஷன் சூஸ் பண்ணதுனால வெஜ் ஆப்ஷன்ஸில் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு சாக்லேட் ப்ரௌனி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு பன்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு டைனி லிட்டர் வாட்டர் பாட்டில் கொடுத்துருந்தாங்க. ஒரு அமுல் பட்டர் கொடுத்துருந்தாங்க. ஒரு பீஸ் புலா ஒன்று கொடுத்துருந்தாங்க. சைடில் ஏதோ பீன்ஸ்ல வந்துட்டு செஞ்ச ஒரு கிரேவி மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க.
ஸோ நமக்கு முன்னாடி இருக்க சீட்டில் இப்போ ஒரு பத்தான் படம் ஓடிட்டு இருக்கு, ஷாருக் கான் நடித்த the famous Pathaan movie. இந்த மாதிரி ஒரு ஒரு சீட்டுக்கு பின்னாடியே வந்துட்டு இருக்கிற எல்இடி டிவியில் நீங்கள் கேம்ஸ் விளையாடலாம், வேணும்னா படம் பார்க்கலாம், உங்கள் ஃப்ளைட் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம், உங்கள் ஃப்ளைட் எத்தனை ஆல்டிடியூட்ல இருக்குது, எவ்வளோ கிலோமீட்டர் ஸ்பீடில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு, இன்னும் எவ்வளோ மணி நேரத்தில் நீங்கள் டெல்லி போய் ரீச் ஆகிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முன்னாடி இருக்க அந்த டிவி ஸ்க்ரீனில் உங்களுக்கு நல்லாவே தெரியும். மறுபடியும் நம்ம ஃப்ளைட் லேண்ட் ஆக போகிறதுனால ஃப்ளைட்டில் இருக்க லைட் எல்லாமே சுவிச் ஆஃப் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி ப்ளூ கலர் லைட் உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ப்ளூ கலர் லைட் உங்களுக்கு எரிஞ்சாலே ஃப்ளைட் வந்துட்டு ஒன்று டேக் ஆஃப் ஆக போகுது, இல்லை லேண்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ நம்ம ஏர்கிராஃப்ட் பக்கத்தில் இருக்கிற எல்லா எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸ்லேயும் வந்துட்டு இந்த மாதிரி தான் இருக்குது. ஃப்ளைட் லேண்ட் ஆகிட்டோன்னே ஃப்ளைட்டை விட்டு நம்ம வெளியில் இறங்கும் போதே பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேசஞ்சர்ஸ் வந்துட்டு நின்றுட்டே இருந்தாங்க. ஸோ அந்த மீன்வெல் சீக்வன்ஸில் அந்த ஃப்ளைட் உள்ள எப்படி இன்டீரியர் இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 3x3 பத்தாவதுக்கு இங்கே ரெண்டு சீட்டு மட்டும்தான் இருக்கும். பாத்ரூம் பக்கத்தில் இருக்கிறதுனால வெறும் ரெண்டு சீட்டு மட்டும்தான் இருக்குது. எல்லா எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸும் பார்த்துட்டீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். ஃப்ரண்ட்ல பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிஸ்னஸ் கிளாஸ் சீட்ஸ் இருக்கும். இதுதான் வந்துட்டு பிஸ்னஸ் கிளாஸ் சீட்ஸ், ரொம்பவே தாராளமாக ரொம்ப பெருசாக இருக்கும். இதுதான் நம்ம ஏர்கிராஃப்டோட full view. Boeing 777 flight ரொம்பவே பெருசாக இருக்கும். முக்கியமாக டெல்லி சென்னை, டெல்லி ஹைதராபாத், டெல்லி மும்பைக்கு ஆப்ரேட் பண்ணுறாங்க. முக்கியமாக இதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது வந்துட்டு பெரிய பெரிய இன்டர்நேஷனல் ஃப்ளைட்ஸ்க்கு யூஸ் பண்ணுறதுக்காக தான். முக்கியமாக டெல்லியிலேருந்து நியூயார்க் போகிறது, இந்த மாதிரி பெரிய லாங் டிஸ்டன்ஸ் ஃப்ளைட்ஸ்க்காக தான் வந்துட்டு இந்த Boeing 777 model ஏர்கிராஃப்டை ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. யூஸ்வலாக நம்ம டெல்லி மெட்ராஸ்க்கு வந்துட்டு இந்த மாதிரி Airbus A320neo மாடலே யூஸ் பண்ணலாம். ஒரு 180 பேசஞ்சர்ஸ் கிட்ட ட்ராவல் பண்ணுவாங்க இந்த சின்ன ஃப்ளைட்டில். பட் இப்போ நிறைய பேர் ட்ராவல் பண்ணுறதுனால பெரிய ஃப்ளைட்டை யூஸ் பண்ணுறாங்க. Welcome to terminal 3. அதாவது இப்போ இந்திரா காந்தி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல மொத்தம் 3 டெர்மினல் இருக்கு. அதில் நம்ம டெர்மினல் நம்பர் 3க்கு வந்துட்டோம். ஸோ வெளியில வந்துட்டோன்னே பார்த்துட்டீங்கன்னா ஸ்டார்பக்ஸ், ஹேம்லீஸ் அந்த மாதிரி நிறைய ஸ்டோர்ஸ் தெரியும். ஸோ முக்கியமாக உங்க செக்டின் லக்கேஜஸ்ல எந்த பெல்ட்ல வந்திருக்கோ அதை கரெக்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ இதுதான் வந்துட்டு the way out of Delhi airport. So Delhi airport நீங்கள் வெளியில போகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு டோருக்கு வெளியிலேயே பார்த்துட்டீங்கன்னா இன்னொரு ஒரு டொமஸ்டிக் அரைவல்ஸ்னு சொல்லிட்டு அது பக்கத்தில் சீட்லாம் இருக்கும். நீங்கள் நினச்சிங்கன்னா அங்கே போய் உட்காந்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் டெல்லி ஏர்போர்ட்டை வெளியில வந்துக்கலாம். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.